ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க சினிமாவா முதல் படமா ஒரே நாள் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரா நீங்க பாசிபிள் இல்லதான் பட் இட்ஸ் ரைட் இட்ஸ் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தர் அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்ஸும் அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அட்டியுமே நம்ம அரசியலுக்கு வரல